திண்டிவன ராஜாவின் வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
சார் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நீதியை தேடி யூடியூப் சேனலுக்கு வந்திருக்காங்க. இப்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் தேனி மாவட்ட செயலாளராக வந்து செயல்பட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட ஒரு கேள்வி, என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டாசு கடை வைக்கிறதுக்கு என்ன சார் நடைமுறை, கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக பட்டாசு கடை வைக்கிறதுக்கு முறையாக வந்து ஃபஸ்ட்டு ஒத்தி பத்திரம் அதை வந்து கேட்பாங்க, ஃபஸ்ட்டு கேட்பாங்க அந்த இடத்துல வந்து. அதுக்கப்புறம் என்ஓசி வாங்குறதுக்கு fire office, collector office, taluka office, அப்புறம் இந்த ப்ரொசஸ்லாம் இருக்குது. இதை பண்ண பின்னாடி தான், ஃபாலோ பண்ண பின்னாடி என்ஓசி சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த ஒத்தி பத்திரம் கண்டிப்பாக வந்து வெரிஃபிகேஷன் பார்த்து தான் கொடுப்பாங்க. இதுதான் ப்ரொசீஜர்.
சரிங்க சார். இப்போ உங்கள் மேலே கூட கடந்த காலத்தில், அதாவது 2023இல் நீங்கள் வந்து பட்டாசு கடை உரிய முறையை, நீங்கள் சொன்ன உரிய முறையில் அந்த நடைமுறையில் பட்டாசு கடை வைக்கும்போது இந்த பெரிய குளம் காவல் நிலையத்தில் உங்கள் மேலே வந்து எஃப்ஐஆர் பதிஞ்சு தான் நாங்கள் கேள்விப்பட்டோம். பொதுவாகவே உங்கள் மேலே, அதாவது தேனி நாச்சான் அப்படின்னாலே போலீஸ் வந்து உங்கள் மீது வந்து அடக்குமுறையை வந்து கையாளுறாங்க. அது எதனால் கையாளுறாங்க? அந்த வழக்கை பற்றி நீங்கள் கொஞ்சம் தெரிவிக்க முடியுமா சார்?
கண்டிப்பாக சார். நான் வந்து கடந்த ஒரு 10 வருஷமாக வந்து மக்கள் சேவை செஞ்சிட்ருக்கேன். அதாவது என்னுடைய வருமானத்தை விட பொது சேவை தான் அதிகமாக செய்கிறேன், மக்களுக்கு செய்கிறேன். அந்த செய்யும்போது நான் மக்களுக்கு இன்னும் ஏதாவது ஒரு செய்யணும் அப்படின்னு நினைக்கும்போது கொரோனா டயத்தில் வந்து நான் அரிசி, பருப்பு, காய்கறி எல்லாம் நிறையா மக்களுக்கு நிறையா சேவை செஞ்சோம். இது மட்டும் பத்தாது, யூடியூப் சேனலை வச்சு யூஸ் பண்ணி மக்களுக்கு நிறையா சம்பளத்தை பெருக்கி ஏதாவது மக்களுக்கு ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி ஒரு ஆர்வத்தில் வந்து பசங்கள்லாம் எங்கள் ஏரியாவில் வந்து ஒரு 15 பேரை தூண்டி அவங்கெல்லாம் ரெடி பண்ணி எல்லாமே ஒரு ஒருத்தவங்களும் 15,000, 20,000, 30,000, 50,000 ஒவ்வொருத்தரும் கலெக்ட் பண்ணி நான் அதை வந்து 3,50,000 காசு ரெடி பண்ணி ஒரு பட்டாசு கடை போடுறோம். அந்த பட்டாசு கடை போடும்போது ஒரு மாதத்துக்கு முன்னாடி கலெக்டர் அறிவிக்கிறாங்க. அறிவிக்கும் போது நான் வந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு பதிவு தபால் போடுறேன், தாலுகா ஆஃபீஸுக்கு கொடுக்குறேன், அதே மாதிரி எம்எல்ஏ பருந்து லெட்டர் கொடுக்குறேன், ஃபயர் ஆஃபீஸுக்கு கொடுக்குறேன், எஸ்பி ஆஃபீஸில் கொடுக்குறேன். நான் கொடுக்குறப்ப வந்து ஒரு மாதமாக வந்து சொல்லிட்டு இருக்கும்போது நான் ஒரு 15 நாளாக வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். அது இல்லாமல் எம்எல்ஏ பருந்து லெட்டர் வச்சு கொடுக்குறேன், எதுவுமே அந்த அப்செட் பண்ணலை, எதுவுமே பண்ணலை. எனக்கு காவல் நிலையத்தில் வந்து மீனாட்சி மேடம் வந்து நான் வந்து என் மேலே பையன் அவதூறாக பொய்யான வழக்கு போடுறதுக்காண்டி என் மேலே பயங்கர இதில் வந்து பண்ணியிருக்காங்க. அது எதுன்னா அதிகமாக வந்து நான் வந்து தகவல் பெறும் உரிமை சட்டத்தை வந்து பயன்படுத்துவேன். அதே மாதிரி அரசு சாசனத்தை யூஸ் பண்ணுவேன். அதை போடும்போது வந்து அதிகமாக வந்து டூஜே கலாய் போடும்போது ஆய்வு பண்ணும்போது நீ எங்களையவே ஆய்வு பண்ணுவியா, உங்களுக்கு ஆனால் அவ்வளோ அதிகாரமான்னு சொல்லி ரொம்ப அசால்ட்டாகவும் தெனாவட்டாகவும் போடுறாங்க. அதை வச்சு தான் நான் வந்து முற்றிலும் வந்து பண்ண வச்சேன். கொஞ்சம் மோட்டிவில் என் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. கேஸ் நம்பர் வந்து 75/2024 STC. அதே மாதிரி என் மேலே ஐபிசி வந்து 286 இந்த வழக்கு ஓடிட்டு இருக்கு.
சரிங்க சார். அடுத்த கேள்விங்க சார். இப்போ நீங்கள் இப்போ மீண்டும் வந்து அந்த பெரிய குளம் காவல் நிலையத்தில் மீண்டும் வந்து அந்த காவல்துறை வந்து உங்களை அடக்குமுறையை, உங்கள் மீது வந்து ஒரு அடக்குமுறையை கையாண்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். அதாவது பேங்க்கில் ஒரு மகளிர் வந்து லோன் கேட்டதாகவும் அந்த லோனை கேட்க போன அந்த சமூக ஆர்வலர்கள் மீது பதியப்பட்ட வழக்கில் உங்களையும் சேர்த்துருக்கிறதா சொல்கிறாங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக சார். இப்போ சமீபத்தில் வந்து என் மேலே வந்து கனரா வங்கி மேலே கேஸ் போட்டிருந்தாங்க. கனரா வங்கி மேலே நான் வந்து அவதூறாக வந்து பேசிட்டேன்னு சொல்லி கொலை மிரட்டல், அடுத்து வந்து வேலை செய்ய விடாம அரசு பணியில் வந்து தடுத்துட்டேன்னு சொல்லி என் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது. நான் வந்து அப்போ வந்து நான் கோர்ட்டில் இருந்தேன். சிஏ காப்பி அப்ளிகேஷனுக்காண்டி அங்கே இருந்தேன். என்னுடைய சிசிடிவி கேமராவும் போட்டிருக்கேன், நான் எல்லாத்தையும் போட்டிருக்கேன். எனக்கு அந்த கேஸுக்கு சம்மந்தமே கிடையாது. நான் அந்த ஆர்ப்பாட்டத்தையும் கலந்துக்க கிடையாது. எந்த ஆர்ப்பாட்டத்துலேயோ எந்த ஒரு பிரச்சனையோ பண்ணால் நீங்கள் கேளுங்க, ரைட்டுக்கு கேட்கலாம். நான் அந்த இடத்துல வந்து எதுவுமே பிரச்சனை பண்ணல. நான் காப்பி அப்ளிகேஷன் இருந்தேன். எனக்கு அந்த கேஸுக்கு சம்மந்தமே கிடையாது. என்னை வந்து பழி வாங்குற உற்று நோக்கி பார்வையில் வந்து போட்டிருக்காங்க. நான் ஒரு 5 மணிக்கு மேலே தான் நான் அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போகிறேன். அதுவும் இல்லாமல் காவல் நிலையத்துக்கு தான் போகிறேன். நான் கனரா பேங்க்கில் போய் பேங்க் மேனேஜர் சண்டை போட்டேன் வச்சதுலாம் அங்கே கிடையவே கிடையாது. எந்த ப்ரூஃபும் காட்டுங்க கண்டிப்பாக. இப்போ வந்து போட்டனால வந்து நான் வந்து ப்ரூஃப் வந்து எடுத்துறேன். நான் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே எடுக்கும்போது இன்றைக்கி அவங்களே வந்து கேட்குறாங்க, என்னுடைய வழக்கு போடுறதுக்கு சம்மந்தமே கிடையாது. பொதுமக்களே சொல்கிறாங்க. அதாவது கம்யூனிஸ்ட் கட்சி அவங்க போராட்டம் பண்ணதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அதை வந்து நான் நிரூபிக்கிறதுக்கு கோர்ட்டில் எல்லாமே பயிலு பண்ணுறதுக்காண்டி காட்டின வச்சு இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டாங்க, மக்களை தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒவ்வொரு நடந்துட்டு இப்போ நான் எஸ்பி ஆஃபீஸ்க்கு தென்மண்டல ஐஜி, டிஎஸ்பி எல்லாத்துக்கும் லெட்ரு போட்டேனே. அந்த லெட்டர்லாம் கேட்கும்போது ஒவ்வொன்றும் கேட்கும்போது இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறாங்க, என்னுடைய கேஸை வந்து டெலிட் பண்ணன்னு சொல்கிறாங்க. எனக்கு கேஸுக்கு சம்மந்தம்னு சொன்னேன். எஸ்பி ஆஃபீஸில் வந்து 19ஆம் தேதி 19 10ஆம் மாதம் எனக்கு எஸ்பி ஆஃபீஸில் விசாரணை, அழைப்பு விசாரணை கொடுக்கும்போது வந்து கேட்கும்போது இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறாங்க, என்னுடைய கேஸை டெலிட் பண்ணுறேன், உன்னுடைய வழக்கு அதாவது 100ல் 10 1 2 வரும், அதை வந்து கண்டிப்பாக வந்து நாங்கள் டெலிட் பண்ணுறோம், கொஞ்சம் கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அப்புறம் எதுக்கு சார் பண்ணுறாங்க?
சரிங்க சார். இப்போது அந்த வழக்கில் உங்ககிட்ட இருந்து அந்த பறிமுதல் செய்தாங்க இல்லையா, அதாவது பறிமுதல் செய்ததாக சொல்கிறாங்க இல்லையா, உண்மையிலே உங்ககிட்ட பறிமுதல் செய்து அதுக்கான அந்த ஃபார்மில் உங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டு உங்களுடைய அந்த ஒரு குறிப்பிட்ட தொகையான அந்த ஃபோனை வந்து செல்ஃபோனை வந்து கைமுதல் அதை கைப்பற்றிருக்காங்க இல்லையா, அந்த ஃபோனை வந்து இங்கே உங்ககிட்ட வந்து ஒப்படைச்சிட்டாங்களா இல்லைங்களா சார்?
அது வந்து சார் கோர்ட்டில் ஒப்படைக்கும் போது சார் என்னைய ஸ்டார்டிங்கில் என்னைய வழக்கு போட போகும்போது காவல் நிலையத்தில் என்னை கேட்குறாங்க, குற்றத்தை ஒப்புக்கொண்டு கையெழுத்து போடுன்னு கேட்குறாங்க. நாங்கள் கையெழுத்து போட முடியாது, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் அப்போ வந்து கோர்ட்டில் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறேன். அவங்க வந்து கையெழுத்து நான் போடலை.
என்னுடைய செல்லை ஃபஸ்ட்டு செல்லை பிடுங்குனது இன்ஸ்பெக்டர் பாஸ்டின் தினகரன் தான் பிடுங்குறாரு. அதே மாதிரி பிரேமானந்து என்னை அடிச்சு ஏற்றுறாங்க, உள்ளே ஏற்றுறாங்க. எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அதாவது எந்த ஒரு காவல் நிலையத்துலையும் ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி மும்பை ஹைகோர்ட் தீர்ப்பு இருக்குது. நான் வந்து பப்ளிக்கில் எடுக்கிறேன், அதாவது காவல் நிலையத்துக்கு வெளியே பப்ளிக்கில் எடுக்கிறேன். அது வந்து கேட்குறது வந்து யார் வேணால் கேட்கலாம், சாதாரண சாமானிய மக்கள் யார் வேணால் எடுத்து போடலாம். அப்படி கேட்கும்போது என்னைய செல்லை பிடுங்கிட்டு என்னைய வந்து கேவலமாக பேசி கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசி உனக்கு அவ்வளோ தெனாட்டு குதியான்னு சொல்லி பயங்கரமாக கெட்ட வார்த்தை பேசி என்னைய அடித்து உள்ளே ஏற்றுறாங்க. அது வந்து சிஐடி முத்துராஜ், பிரேமானந்த் எஸ்ஐ, அடுத்து வந்து இன்ஸ்பெக்டர் பாஸ்டின் தினகரன், இவங்க 3 பேருமே சதி பண்ணி தான் என்னை பண்ணியிருக்காங்க. ஏன்னு கெட்டவனு. ஆனால் வந்து இன்னும் செல்லு நான் வாங்கவே கிடையாது, எனக்கு இன்னும் கொடுக்கல, மகசரத்தில் ஏற்றவே கிடையாது. என்னுடைய செல்லு வந்து பிடுங்கினதை ஏற்ற எடுக்க எழுதுவும் கிடையாது. அதே மாதிரி 1600 ரூபா பணம் இருந்துச்சு பின்னாடி, அதுவும் இல்லை. அதே மாதிரி கோர்ட்டு ஸ்டாம்ப்பு ஸ்டாம்ப் இருந்துச்சு, அந்த ஸ்டாம்ப்பு இல்லை. என்னுடைய பேக்கு எதுவுமே கிடையாது. புடுங்கல புடுங்கன்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு காவல் நிலையத்தில் வீடு எடுக்கும்போது அந்த செல்லும் அந்த செல்லுக்கு பின்னாடி காசு இல்லாதது எல்லாமே கன்ஃபார்ம் ஆகி இப்போ நிற்கிது. ஆனால்
சரிங்க சார். இப்போ வந்து அடுத்ததாக வந்து இப்போது தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா கடந்த தீபாவளி தினத்துக்கு முன்னாடி காவல்துறையே வந்து பெரிய குளம் காவல் நிலையத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பட்டாசு கடை வச்சதாக வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ அந்த மாதிரி இப்போ காவல்துறையே வந்து பட்டாசு கடை வைக்கிறதுக்கு வந்து ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற எஸ்பி அவர்கள் மூலமோ அல்லது தமிழ்நாடு காவல்துறை இயக்குனர் மூலமோ ஏதாவது அனுமதி கொடுத்துருந்தாங்களா? அது சம்மந்தமாக உங்களுடைய பார்வையை எப்படி சார் பார்க்குறீங்க?
கண்டிப்பாக சார். இப்போ போன வருஷம் வந்து என்னைய பட்டாசு மேட்டர் பிடிச்சதுக்கு வந்து நான் கேட்டேன், அதாவது பொதுமக்களுக்கு ஒரு சட்டம், காவல்துறை அதிகாரிக்கு ஒரு சட்டமா அப்படின்னு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி இது பண்ணுறாங்க காவல் நிலையம். என்ன ஒரு காரணம் கேட்டிங்கன்னா, நான் போய் உடனே இந்த காவல் நிலைய சார்பாக வெடிக்க பட்டாசு கடை வெடின்னு சொல்லி பேப்பரில் செய்தியில் எல்லாம் பார்த்துருக்கலாம், போட்டிருப்பாங்க. நான் அதை போய் கேட்கும்போது ஃபயர் ஆஃபீஸில் கேட்டேன். ஃபயர் ஆஃபீஸில் கேட்டதுக்கு எங்களுக்கு தமிழ்லப்பா தெரியலப்பா, கொடுத்துருப்பாங்க, என்ஓசி கொடுத்துருப்பாங்க, நாங்கள் தெரியாது அப்படின்ட்டாங்க. அது இல்லாமல் நான் கலெக்டர் ஆஃபீஸில் கேட்குறேன். கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்கும்போது என்ன சொல்கிறாங்க, அப்படி கொடுத்துருக்காங்களா, கொடுங்க, நீங்கள் மனு கொடுங்க, இமிடியட்டாக என்னென்னு பார்க்குறோன்னாங்க. அன்னைக்கே கொடுக்குறேன். அடுத்து வந்தீங்கன்னா தாலுகா ஆஃபீஸ் கொடுக்குறேன், தாலுகா ஆஃபீஸில் மனு கொடுக்குறேன், அங்கேயும் இல்லை. நகராட்சியில் கேட்குறேன், நகராட்சி கேட்குறது சம்மந்தம் இல்லைன்றாங்க. சரி, நகராட்சிகள்னு சொல்கிறீங்களே, ஒரு பில்டிங்கை வச்சிருந்தா என்கிட்ட கேட்குற லைசன்ஸ் கேட்குறதுக்கு நான் சொந்த இடம் வாடகை இடமோ ஒத்தி பத்திரமோ கேட்டு கொடுக்கணும். அது இல்லாமல் ஃபயர் ஆஃபீஸ் கொடுக்கணும், காவல் நிலையம் கொடுக்கணும், எஸ்பி ஆஃபீஸ் கொடுக்கணும், அப்புறம் வருவாய்த்துறை, இவங்கெல்லாம் கொடுக்கும்போது ஒரு இடத்துக்கு இவ்வளோ இருக்கும்போது இவ்வளோ ஃபார்முலா கேட்கும்போது அப்போ காவல் நிலையம் வைக்கும்போது இத்தனைக்கும் காவல் நிலையம் முன்பு வச்சுருக்காங்க. அது இல்லாமல் அங்கே வந்து அண்ணா சிலை, அறிஞர் அண்ணா சிலை இருக்குது. அது இல்லாமல் ஸ்டேட் பேங்க் இருக்குது. அடுத்து வந்து அங்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா மருத்துவமனை கிளினிக் இருக்குது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மனிஷ் கேண்டீன் இருக்குது. அங்கிட்டு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டிஎஸ்பி ஆஃபீஸ் இருக்குது. இவ்வளோ இருக்கும்போது பொதுமக்களுக்கு பயங்கரமான அபாரமான உபரமான இருக்குது. இவ்வளோ வைக்கிறவங்க போது இவங்களை அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி பண்ணும்போது அப்போ அவங்களுக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டமா? நான் அதை போய் கேட்டதுக்கு இவங்க எதுவுமே ஃபர்தராக பண்ணலை அப்படின்ட்டாங்க. எஸ்பி ஆஃபீஸில் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. எப்படி சார் கொடுப்பீங்க நீங்கள் ஒரு இடத்துக்கு? அதுவும் பப்ளிக்கில், அதுவும் இல்லாமல் புறம்போக்கு இடத்துல வந்துருக்குது, காவல் நிலையம் முன்பு வச்சுருக்கீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டமா சார்? எங்கள் மேலே வழக்கு போட்ட மாதிரி ஏன் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கல? அதானே கேட்குறோம்.
இப்போ அது சம்பந்தமாக நீங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா சார்? அந்த காவல் நிலையத்தார் வந்து பட்டாசு கடை அனுமதி இல்லாமல் வச்சிருக்கிறத தெரிஞ்சு நீங்கள் வந்து ஏதாவது வந்து ப்ரைவேட் கேஸ் ஏதாவது வந்து ஃபைல் பண்ணியிருக்கீங்களா சார்?
சார், கண்டிப்பாக சார். அதை உடனே ஸ்பாட்லேயே வந்து நான் கோர்ட்டில், அதாவது பெரியகுளம் ஜேஎம் கோர்ட்டில் வந்து வழக்கு தொடர்பாக கொடுத்துருக்கேன். என்னுடைய வழக்கு தொடர்பான ப்ரொசீஜராக கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை கண்டிப்பாக நான் அது அடுத்தது வழக்கி ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக கொடுத்துருக்கேன் சார்.
பரவாயில்ல சார். இவ்வளவு விஷயங்களை வந்து மக்களுக்காக சேவை செஞ்சுட்டு வரீங்க. மனமார்ந்த நன்றியை வந்து நமது நீதி தேடி யூடியூப் சேனல் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன் சார். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, நன்றி.